யுகம் மாற்ற வந்தவனை அகத்தியனை வருக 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 என வருக வருக என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி உயர் மலர்களை எல்லாம் தூவி வணங்கி உன்னத மலர்களையெல்லாம் தூவி வணங்கி உத்தம மலர்களையெல்லாம் உயர் நிலையிலே பூத்து குலுங்குகின்ற அற்புத புனித மலர்களெல்லாம் பாதம் முழுதும் பரப்பி நின்று புனித நதி ஓடி வர புண்ணியனே நடந்து வர புனித லோகம் கண்ட மகா சித்தனை முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களும் மலர் தூவி மரியாதை செய்து வரவேற்க விதமாக அரும் சபையிலே ஆறுமுகன் சபையிலே சிவசபையிலே சிவமகா சித்த சபையிலே சித்தர்கள் சூழும் அமர்ந்த சபையிலே சிவமாய் அமர்ந்த சபையிலே சிவமாய் அகத்தியனை கண்ட சபையிலே அற்புதம் நிகழும் சபையிலே நிகழ்த்துகின்ற அற்புதமான சூட்சம தாரியே வருக வருகைய வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஐயனை ஆசானை நண்பனை உற்றவனை உயர்ந்தவனை உயர்வாய் நின்றவனை உணர்வோடு கலந்தவனை உண்மையாய் இருப்பவனை உடலாய் இருப்பவனை உரிமையாய் இருப்பவனை உத்தமமாய் சத்தியமாய் நித்தியமாய் நிகரில்லாமல் நிம்மதி அளித்து நின்மதி அளித்து அம்மதிக்குள்ளே எம்மதிக்குள்ளே மதியாய் வாழுகின்ற அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக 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 என மங்கள நிலைகள் பெருகுவோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் கார்த்திகை இறை நிறை பெண்கள் சூழ்ந்து வரும் அற்புத நிலை கொண்ட இறைமங்கள சபைதனில் எம் ஆறுமுகன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனுக்கு நல் ஆசிகளும் சீடர்களுக்கு அவன் கரமதிலிருந்து வழங்கும் வினை தீர்க்கும் ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் ஒளி நாத வெள்ளம் ஒலிக்கின்ற தளம் நோக்கி வந்தார்கள் தேவர்கள் என்று உரைத்தான் எம் ஐயன். அவ்வொளி நாத வெள்ளம் எழுப்புகின்ற திசை அது எத்திசை எனில் அது ஓர் நாள் போர் கண்ட தளமாக அத்தளத்திலிருந்து வரும் ஒளி இன்னொரு போர் கிளம்பிவிட்டதோ தொடங்கிவிட்டதோ என்னும் நிலையோடு உற்று நோக்குகின்ற பொழுது அது போர்தான், அது யுகமாற்ற நிகழ்வு போர் என்ற பறைசாற்று நிலைக்குள்ளிருந்து சீடர்கள் விடுத்த அறை கூவல், சித்தர்கள் விடுத்த அறை கூவலின் மூலமாக அத்துணை ஆற்றலும் வந்தமர் சபைதனிலே அகத்தியன் யாம் சங்கொலி நாத ஒளிகளுக்கிடையே வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்து கானங்கள் ஒலிக்கின்றது? எங்கிருந்து எழுகின்றது தேவகானங்கள், தேவ ஒளிகள்? அவ்வொளிகள் எல்லாம் எழுப்புவதற்குரிய ஆற்றல் எவனிடம் உள்ளது, எவரிடம் உள்ளது? அவனை சுற்றியிருக்கின்ற அற்புதமான சீடர்கள் எல்லாம் தன் திருவாய்மொழி திறக்கின்ற பொழுதெல்லாம் பிரபஞ்சம் அருள்நிலை, ஆற்றல் நிலை, சிவமகா வாழை சித்த நிலை, அகத்தியம் என்னும் அற்புதமான அத்தகைய ஒளிகள் தவிர வேற்று மாற்று ஒளிகள் எழா சீடர்கள் மத்தியில் யாம் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உற்று நோக்குகையில் அகத்தியன் புலகாங்கிதம் அடைகின்றோம். எங்கு காணினும் இச்சிவகூரை தலம் விரிந்து பரந்து இத்தலத்திற்குள் இருக்கும் ஆற்றல் போல் பூவுலகமெங்கும் விரிந்து பறந்து விடாதா இச்சிவகூரை என்கின்ற அவாவினை, எம் அவாவினை, சிவபெருமான் கொண்ட அவாவினை, அவன் கொண்ட இச்சையினை நிறைவேற்ற வந்த சிவகூரை தலமதில் அமர்ந்திருக்கும் சிவபடை வீரர்கள் முன்னால் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வீரன், ஒரு சீடன், ஒரு திருமுருக படை வீரன் சுற்றுகின்ற அருள்வேல் அது பிரபஞ்சம் முழுவதும் சுற்றி வருகின்றது சூட்சமத்தால் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வேல் அவன் பெற்ற வேல் சிவமகா வாலை சித்தனுடைய தவ வேல். அவ்வேல் அவன் சரீரத்திற்குள் புகுந்திருக்கின்ற பொழுது அவன் உரைக்கின்ற வார்த்தையில் கூர்மை இருக்கும், அவன் உரைக்கின்ற வார்த்தையில் ஞானம் இருக்கும், அவன் கூறுகின்ற வார்த்தையில் அற்புதமான ஆற்றல் இருக்கும். அது எவ்வாற்றல் எனில் அது பதினோராயிரம் யுகம் கண்ட சிவமகா வாலை சித்த ஆற்றல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் பறந்து விரிந்து கிடக்கின்ற சிவகூரை தலம் அத்துணை சித்தர்களும் உரைக்கின்றவாறு இது தர்ம யுகம். தர்ம யுகத்தின் அடியில் அமர்ந்திருக்கின்ற சீடர்களே அகத்தியன் புலகாங்கிதம் அடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தான் சித்தன், எதுவும் அறியா நிலையில் வந்து அமருங்கள். எத்துணை கற்ற பொழுதும் கற்ற நிலைகளையெல்லாம் உதறிவிட்டு சரீரமதில் அங்க அவயங்கள் தவிர உள்ளுக்குள் ஏதும் வேற்று மாற்று நிலை இல்லா நிலை கொண்டு வந்து அமருங்கள் என்று கூறுகின்றான். உண்மை ஊர்ஜிதம். ஒரு குருவை ஒரு சபையை சரண் அடைகின்றவனுக்குள் எத்தகைய மாற்று என்ன நிலைகளும் இல்லாமல் அவன் அமர்கின்ற பொழுது இத்தலமதில் இருக்கும் அத்துணை பேராற்றலின் அத்துணை பேராற்றல் கொண்ட கணங்களின் ஆசிகளை ஒட்டுமொத்தமாக அள்ளி செல்லலாம் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்கின்ற ஆசிகளை தக்க வைக்கின்ற அருள் நிறை நித்திரை தவம், நித்திய தவம், நித்திய பூஜை, நித்திய நாம ஒளி நிலைகளுக்குள் அவன் செல்கின்ற பொழுது யாவரையும் தன்னோடு இணைந்தவர் அவர்களுடைய உயிர்களுக்குள்ளும் இறை சிவமகா வாலை சித்தன் வாழ்கின்றான் என்ற நிலையோடு வலம் வருகின்ற பொழுது இங்கிருந்து பெற்று சென்ற அத்துணை ஆற்றலும் அவனோடு தக்க வைக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கணப்பொழுதும் எத்தகைய ஆலயம் அதை உற்று நோக்குகின்ற பொழுதும் எழுகின்ற ஒரே ஒற்றை வார்த்தை, இச்சபையிலிருந்து செல்கின்ற உண்மையான சீடனுக்குள் இருந்து எழுகின்ற ஒற்றை வார்த்தை, ஒற்றை நாமம் எது? அது என் நாமம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக என்கின்ற ஒற்றை நாமத்திற்குள் அத்துணை நிலையையும் அடக்கி வைத்திருக்கும் சபைதனிலே ஒருவன் அடங்கி நிற்கின்ற பொழுது, தன்னை அடக்கி நிற்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்றது சிவ பேராற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிவ பேராற்றலுக்கு இணையான ஆற்றல் பிரபஞ்சத்தில் எங்கும் இல்லை. பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து தன்னகம் வைத்துக் கொண்டிருக்கிறவனுடைய எதிரில் நிற்பவன் சாதாரண நிலை கொண்ட மானிடனாக இருந்த பொழுதும் அவனை மகோன்னத மகானாக மாற்றுகின்ற அற்புதமான வாக்கு பலிதம் தரக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல் உள் அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஈடு இணையற்ற பேராற்றலை சுமந்திருக்கின்ற சீடர்கள் எங்கு சென்றாலும் உரைக்கின்ற ஒற்றை வார்த்தை ஓம் அகத்தீசாய நமக. அந்நாமத்திற்குள் அத்துணை கணங்களின் நாமங்களும் உள் அடங்குகின்றன. அத்துணை நாமங்களின் வார்த்தைகளெல்லாம் உள்ளடக்கிய அகத்தியனை உள்ளடக்கிய சிவமகா வாலை சித்தன் என்ற பேராற்றல் உங்களோடு வலம் வருகையில் சிவம் வள வருகின்றார் என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எங்கெங்கு சென்று உரையாடுகின்ற பொழுதும் சித்தன் உரைத்தான், மாணிக்கங்களை தேடி அலைகின்ற அற்புதமான பணி என்று மனிதருள் மாணிக்கங்களை தேடி அலைகின்ற பணி அகத்தியன் உரைக்கின்றோம். பார்க்கின்ற மனிதர்களை எல்லாம் மாணிக்கங்களாக மாற்றுகின்ற ஆற்றல் பெற்ற சீடர்கள் பறைசாற்று நிலை அத்தகைய சாதனத்தின் மூலமாக அதனை கண்டு உணர்ந்து அமர்ந்திருக்கின்ற மானிடர்கள் மெல்ல மெல்ல மாணிக்கங்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற பொழுது, இப்படை வீரர்கள் சென்று காண்கின்ற பொழுது அவன் நிச்சயமாக முழு நிலை கொண்ட மாணிக்கமாக சபை நாடி வருவான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் இறை மங்கள சபைதனிலே மங்களங்களை மட்டும் வாரி வழங்குவதில்லை, ஞான நிலைகளை வாரி வழங்குகின்ற அற்புதமான சபை இது. உண்மை ஞானம் எதுவென்ற நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபை. உரைத்தான், ஒன்றும் அறியா நிலையில் அமருங்கள், ஏதும் செய்யாது அமருங்கள். ஏதும் செய்யாதிருக்கின்ற பொழுது அத்துணை நிகழ்வுகளும் உள்ளுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றும் அறியா நிலையில் அமர்கின்ற பொழுது அத்துணை நிகழ்வுகளும் உள்ளுக்குள் நிகழ்வதை உள்ளூர காணலாம், கண் மூடா நிலைகளில் காணலாம், கண்மூடி தவத்தில் காணலாம். நீர் காண்பதை அருகில் இருப்பவன் காண்பான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை நினைந்த உன்னை சார்ந்த சபை சார்ந்த சீடன் உனக்குள் எழுகின்ற மாற்றத்தினை அவனுக்குள் இருந்து மாற்ற நிகழ்வாய் காண்பான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அடையாளங்கள் இல்லா ஆற்றல் கொண்ட சபை இதுவாக இருந்த பொழுதும் அடையாளங்களை தன்னகம் மாற்றிக்கொண்டிருக்கின்ற சபையாக இச்சபை திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அடையாளங்களை வெளிச்சொல்லா காலங்களில் அகத்தியன் வழிகாட்டிய சபைதனிலிருந்து இன்று அடையாளங்கள் வெளிச்சென்று கொண்டிருக்கின்றன. எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றன? அவ் அடையாளங்களின் ஒட்டுமொத்த உரை, ஒட்டுமொத்த ஆற்றல், ஒட்டுமொத்த ஆயுதம் எது? அது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அடையாளங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய சிவசூட்சம நூல்களாக அடையாளங்களாக இங்கிருந்து செல்கின்ற அற்புதமான சிவமகா வாலைச்சித்தனுடைய சீடர்கள் நூல்களாக அடையாளங்களாக சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வகை அடையாளங்களுக்குள் என்ன என்ன நிற்க வேண்டும், என்ன திகழ வேண்டும்? அடையாளங்கள் பிரபஞ்சத்திற்கு தன்னை அடையாளம் காட்டாது தனக்குள் இருக்கும் அடையாளத்தை காட்டுகின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வுக்குள் செல்கின்ற ஒவ்வொரு சீடனுடைய அடையாளம் நிச்சயமாக பிரபஞ்சத்தில் பொறிக்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை சார்ந்தோர், தன்னை இணந்தோர், தன் வழி வருவோர் யாவரும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்றால் என்னவென்று தெரிகின்ற அற்புதமான வாக்கு சித்திதனை உள்ளிருந்து உரைக்கின்ற பொழுது அகத்தியன் வழங்குவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாக்கு சித்தியின் வாக்கு பலிதமும் அந்நிலைக்குரிய அற்புதமான சான்று இவ்வுரை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஒரு நிலை கொண்ட மானிடன், ஒரு நிலை கொண்ட மானிடன், மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் அல்லாது ஒரே ஒரு நிலை கொண்ட ஞான நிலை என்ற ஒற்றை வார்த்தை தனை தனக்குள் வைத்து அமர்ந்திருக்கின்ற சீடனுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான இறை சூட்சம நூல் வார்த்தைகளுக்கு ஈடான வார்த்தைகளை எவனும் எதிர்த்து பயன்படுத்த இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கர்ம வினை, நல்வினை, தீவினை இத்துணையும் இணைந்த கர்ம வினைகள் ஒருவனை சூழ்கின்ற பொழுது அவன் கர்ம வினைகளையும் வேறிருக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கிச் செல்கின்ற சீடனை காண்கின்ற பொழுது ஒருவனுடைய கர்ம வினை அகல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் செல்லும் பாதைகளில் அவன் தொட்ட தளங்களை, அவன் நடந்து சென்ற பாத சுவடுகளை ஒற்றி எடுத்து நெற்றியில் ஒற்றிக்கொள்கின்ற அற்புதமான ஆற்றல் வரும் காலங்களில் நடந்தேறி கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எங்கிருந்து இவ்வாற்றல் பெறப்பட்டது? எங்கிருந்து இவ்வாற்றல் எல்லாம் கிரகிக்கப்படுகின்றன? எவ்வாறு கிரகிக்கப்படுகின்றன? அகத்தியன் இல்லாத தலமா? திருமுருகப் பெருமான் இல்லாத தலமா? சிவபெருமான் அமராத தலமா? ஆங்காங்கிருக்கும் பஞ்சபூதங்களிலெல்லாம் அத்துணை ஆற்றலும் கலந்திருக்கின்றனவே, இங்கு மட்டும் எவ்வாறு இத்துணையும் ஒட்டுமொத்தமாக குவிந்திருக்கின்றன? குவிந்திருக்கக்கூடிய காரணங்களை மெல்ல மெல்ல சபையோடு பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது, பயணங்கள் எனில் சபை நாடி வந்து உடனுக்குடன் அமர வேண்டும் என்கின்ற நிலையல்ல, உற்று நோக்குகின்ற பொழுது இச்சபைதனை இச்சபைதனை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அகத்தியன் பிரபஞ்சத்தை ஆள்கின்ற ராஜ்யத்தை ஆள்கின்ற முறை எவ்வாறு என்று கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அத்தகைய சாதனத்தின் மூலமாக சிவமகா வாலைச்சித்தனுடைய சீடர்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு கொடுக்கின்ற அத்தகைய கற்றுக் கொடுக்கின்ற நிலைதனை கற்கின்ற ஒருவன் நிச்சயமாக நிச்சயமாக பிரபஞ்ச ஆற்றலை கிரகிப்பது எவ்வாறு என்பதை கற்றுக்கொள்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். கிரகித்த ஆற்றலை எவ்வாறு பெற்றுக்கொள்வது, பெற்றுக்கொண்ட ஆற்றலை எவ்வாறு தக்க வைப்பது, தக்க வைத்த ஆற்றலை எவ்வாறு பயன்படுத்துவது, பயன்படுத்திய ஆற்றலின் மூலமாக எவ்வாறு யுகமாற்ற நிகழ்விற்குள் செல்வது என்கின்ற அத்தகைய தொடர் நிலைகளை ஒருவன் புரிந்து கொள்கின்ற பொழுது இகலோகமதில் அவன் வாழவில்லை, அவன் வாழ்ந்து கொண்டிருப்பது பரலோகத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சொர்க்கம் வேறெங்கும் இல்லை, நரகம் வேறெங்கும் இல்லை, இரண்டும் பூவுலகில் தான் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஞான நிலைதனை தேடி ஞான நிலை அடைந்தவன் சொர்க்கத்தில் வாழ்கின்றான். கர்ம வினைகளை சுமந்து ஞானம் என்ற சொல்லுக்குள் செல்லாது வெறும் மானிட நிலைகளுக்குள் உழன்று கொண்டிருப்பவன் நரகத்தில் வாழ்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அசுரர்களும் தேவர்களும் ஆங்காங்கு வேறு உலகத்தில் வாழ்ந்தார்கள் முன்பு என்று சித்தன் உரைத்தான். பின் அவர்கள் இரு உலகத்தில் வாழ்ந்தார்கள். தற்பொழுது இரண்டும் ஒரு உலகத்தில் வாழ்கின்றன. ஒரு உலகம் மட்டுமல்ல, ஒரு மானிடனுக்குள் அசுரனும் தேவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அடையாளம் கண்டு அசுரனை வேறறுக்கும் சம்ஹார நிகழ்வினை நிகழ்வினை நிகழ்த்தக்கூடிய வேலினை ஒருவன் பெறுகின்ற பொழுது அவன் அசுரன், அவனுக்குள் இருக்கும் அசுரன் வீழ்த்தப்படுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவரும் தேவர்களாக, யாவரும் ஞானியர்களாக, யாவரும் மகான்களாக இங்கிருந்து ஒரு மனிதன் உள்வருகின்ற பொழுது மனிதனாக வருகின்றான். செல்கின்ற பொழுது மாமனிதனாக செல்ல வேண்டும். மற்றொரு முறை வருகின்ற பொழுது அவன் மாமனிதனாக வர வேண்டும். மீண்டும் செல்கின்ற பொழுது மகானாக செல்ல வேண்டும். மகானாக சென்று வருகின்றவன் எவனாக செல்ல வேண்டும்? இங்கிருந்து சித்தனாக செல்ல வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகான் நிலைக்கும் மேம்பட்ட சித்த நிலையை அடைகின்ற பொழுது அவனுக்கு என்ன நிலை கிடைக்கும்? அடிக்கடி உரைப்பாயே சீடனே, என்ன நிலை கிடைக்கும்? சிரஞ்சீவி நிலை கிடைக்கும். இதைவிட பேராற்றல் கொண்ட பேராண்மையை தன்னகம் வைத்திருக்கின்ற சபை வேறு தலத்தில் உண்டோ? அத்தலமதிலிருந்து வரும் வார்த்தைகளில் இவ்வார்த்தை எழுமோ என்ற அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சூட்சமத்தினை உரைக்காத அகத்தியன் வெளிப்படையாக உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கிருந்து சிரஞ்சீவி நிலை கிடைக்கும்? எங்கிருந்து சித்த நிலை கிடைக்கும்? எங்கிருந்து ஞான நிலை கிடைக்கும்? எங்கிருந்து மகானாக மாறுகின்ற நிலை கிடைக்கும்? எங்கிருந்து மா மனிதனாக தான் மாறி நடைபோடுகின்ற நிலை கிடைக்கும்? அவனவனுக்குள் உள்ளிருந்து கிடைக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனவனுக்குள் உள்ளிருக்கும் மகா நிலையை, ஞான நிலையை, சித்த நிலையை, இறை நிலையை, சிரஞ்சீவி நிலையை எடுத்து காட்டுகின்ற அற்புதமான கால கண்ணாடி இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கண்ணாடி தன்னை உற்று நோக்குகின்ற பொழுது உன் உருவத்தை பாராது. இப்பிரபஞ்ச கால கண்ணாடியில் வந்து நீர் உற்று நோக்குகின்ற பொழுது உன் உருவத்தை காணாது. அக்கண்ணாடியில் எப்பொழுது நீர் ஆசான் உருவத்தை காண்கின்றீரோ நீர் மகான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கண்ணாடி வேறு எங்கும் இல்லை, உள்ளுக்குள் இருக்கின்றது. தவநிலையில் அமர்கின்ற பொழுது உம்மோடு சித்தன் அமர்ந்தால் நீர் மகான், உமக்கு அருகில் சித்தன் அமர்ந்தால் நீர் மாமனிதன், நீர் சித்தனாக அமர்ந்தால் நீர் சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை இங்கு தவழ்ந்து கொண்டிருக்கின்ற நிச்சயமாய் நிதர்சனமாய் உணர்ந்த சீடர்கள் எம் முன்பாக அமர்ந்திருக்கின்றார்கள் என்று யாம் புலகாங்கிதம் அடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது வந்த அமர்ந்த சீடர்களுக்காக அகத்தியன் கூறுகின்ற உரையல்ல, பிரபஞ்சத்திற்காக யாம் அறைகூவல் விடுக்கின்ற உரை என்று அகத்தியன் கூறுகின்றோம். வந்தமர்ந்த சீடர்கள் எல்லாம் சித்தன் உரைத்தவாறு ஏற்றுக்கொண்டு வந்து அமர்ந்தவர்கள், இச்சபையை ஏற்று தன்னை கொன்று வந்து அமர்ந்தவர்கள் என்று யாம் அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை கொள்பவன் வாழ்கின்றான், தன்னை மட்டும் கொள்பவன் வீழ்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இத்தகைய அருள் தமிழ் வார்த்தைகளை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக பெறுகின்ற ஒவ்வொருவனும் அங்கிருந்து காண்கின்ற அங்கிருந்து காண்கின்ற நிலை எது, இச்சபையில் இருக்கின்ற ஆற்றல் எது, சித்தன் எவன் இவன், எங்கிருந்து முளைத்தான் இச்சித்தன் என்று உற்று நோக்குகின்ற பொழுது அவர்கள் உள்ளூர உரைக்கின்ற அத்தகைய வார்த்தைகளை கேட்டு அவர்களே அவர்களுக்குள் கேள்வியாகி பதிலாகி விடையாகி அமர்ந்து விட்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கேள்வி பதிலினை தன்னகமே வைத்துக்கொண்டு நடமிடுகின்ற அத்தகைய மானிடர்களை சென்று இறை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாகவும் அவர்களை அவர்களை சென்று பார்க்கின்ற படை வீரர்கள் எம்முடைய திரு முருக படை வீரர்கள் சென்று காண்கின்ற பொழுது அற்புதமாக நிச்சயமாய் இது உண்மை என்றுணர்ந்து சபை நாடி வரும் காலங்கள் துவங்கிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சீடன் ஒரு அண்ணாமலையில் ஒரு சீடன், ஒரு செந்தூரில் ஒரு சீடன், அறுபடை வீட்டில் அறு சீடன் போதும், யாம் பிரபஞ்சத்தை மாற்றி காட்டுவோம் என்று யாம் அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒரு வேல்தானே சூரசம்காரம் நிகழ்த்தியது, ஒரு வேல்தானே நிகழ்த்தியது. அவ்வேலுக்குள்ளிருந்து எழுகின்ற சூட்சமங்கள் அத்துணை தலங்களிலும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றதல்லவா. ஆகவே ஒரு இறை மகாசபை கொடிமரம், இயல்பு கொடிமரம் என்னும் அற்புதமான ஆற்றல் ஒன்றுதான் இருக்கின்றது. அக்கொடிமரத்தின் மூலமாக பறைசாற்றுகின்ற அற்புதமான நிலைகளின் மூலமாகவும் செல்கின்ற வேல்கள் ஒவ்வொரு மானிடன் சரீரத்திற்குள்ளும் மாற்றத்தை புகுத்தி சம்காரம் நிகழ்த்துகின்றது. அவ்வாறு நிகழ்த்துகின்ற பொழுது யுகம் நிச்சயமாக மாறும் என்ற அகத்தியன் உரைக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
உற்று நோக்குகின்றார்கள். நீங்கள் வேண்டுமானால் பார்த்து கொண்டிருங்கள்.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைகளில் வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, ஒரு பூஜையில் சிவகூரை தலமதிலே சற்றேறக்குறைய ஒரு முப்பது நாற்பது ஐம்பது அறுபது நபர்கள் தானே அமர்ந்திருக்கின்றோம். இவர்களாக வந்தமர்ந்து கேட்டுவிட்டு செல்கின்ற பொழுது எங்கிருந்து யுகமாற்றம் நிகழும்? அவரவர்கள் வினைகளை வேறறுக்கத்தானே வருகின்றோம், வினை வினாக்களை தொடுத்து தொடுக்கத்தானே வருகின்றோம், எமக்கு இகலோகத்தில் நல்வாழ்வு வேண்டும் என்று கேட்கத்தானே வருகின்றார்கள் என்று நினைக்கின்ற சீடர்களுக்கும் அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நினைக்கின்ற நினைவு இருக்கின்றதே உள்ளுக்குள், எவ்வாறு யுகம் மாறும்? கூட்டம் குறைவாக இருக்கின்றதே, சபை நாடி வருகின்ற சீடர்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றதே, இவர்களை வைத்து எவ்வாறு இத்தகைய யுகம் மாறும் என்கின்ற எண்ணம் வந்திருக்கின்றதே, அவ் எண்ணமே யுகமாற்ற நிகழ்வினுடைய இரண்டாம் படி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் எழுங்கின்ற வினா, எழுந்திருக்கின்ற வினா, எழ வேண்டும் வினா. அதற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம். நீ சென்று காண்கின்ற பொழுது உன்னை உற்று நோக்குகின்றார்கள் அல்லவா? உன்னை ஒரு வருடத்திற்கு இரண்டு வருடத்திற்கு முன்பால் உன்னை கண்டவர்கள் உம்மை உற்று நோக்குகின்ற பொழுது அது பார்வையினுடைய நிலை மாறுகின்றதா இல்லையா என்று உரைக்கின்றோம். அப்பார்வை நிலை மாற்றம் பெறுகின்ற பொழுது உம்மிடமிருந்து நீர் அறியாமல் அவனிடம் பகிரப்படுகின்ற ஆற்றல் இருக்கின்றதே, அவ்வாற்றல் அவனை நிச்சயமாக நல்நிலைக்கு இழுத்துச் செல்லும், யுகமாற்ற நிகழ்விற்கு அழைத்துச் செல்லும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இந்நிலைவு இந்நிகழ்வு நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்தில். ஆங்காங்கிருந்து ஆன்மீக நிலைதனிலே உயர்ந்து நின்றவர்கள் என்று உரைப்பவர்கள் எல்லாம் இத்தகைய சபைதனிலுடைய ஆற்றலை பொறுக்காது சித்தனுக்கு அழைப்பு விடுப்பார்கள். சித்தனை சோதிக்க வேண்டும், எங்கிருந்து ஆற்றல் கிடைத்ததென்று சோதிக்க வேண்டும் என்று நினைந்து சித்தனிடம் அழைப்பு விடுத்து கர்ம வினையை மூட்டை கட்டி கொண்டு சென்று விட்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சோதனை செய்வது எவ்வாறு ஆற்றலை பெற்றார்கள் என்று பொறுக்க முடியாது அங்கிருந்து அழைப்புகளை விடுத்து அழைப்பை துண்டித்து தானாக அழைப்பை துண்டித்து செல்கின்ற அளவிற்கு அவர்களுக்குள் இருக்கின்ற நான் என்ற அகம்பாவம் மேலெழுந்து அவனை அத்தகைய ஆன்மீக நிலையில் இருக்கக்கூடிய வளர்ச்சி நிலையை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றலையும் பெற்றுச் செல்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது. கல்லெறிந்தவர்கள் தானே மகான்களை நோக்கி, விரட்டியவர்கள் தானே மகான்களை தன்னுடைய இல்லமதிலிருந்து தன்னுடைய ஊர்களிலிருந்தும் அத்தகைய கலியுகமதிலே நல் தர்ம யுகமாக மாற்றக்கூடிய அற்புதமான இத்தகைய செயலை தன் கரமதில் ஏற்று நடத்துபவனுடைய பயணம் என்பது அதி ஆதி மகா சிவ பயணத்தை தாண்டிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
எவனொருவன் தர்மம் என்னும் ஆயுதத்தை தன் கரமதில் எடுத்து அவ்வாயுதத்தின் மூலமாக எழுகின்ற அற்புதமான ஆற்றலை உலகெங்கும் பறைசாற்ற அவன் புறப்படுகின்றானோ அப்பொழுது அதர்மம் அனைத்தும் அவனை சூழ்ந்து நிற்கும். அவன் அறியாத அவனிடம் இருக்கும் தர்மம் அத்துணை அர்மத்தையும் அதர்மத்தையும் வேறு இருக்கின்ற காட்சிகளை கண்டு அவன் அவன் ஆற்றலுக்குள் இருந்து, அவன் ஒன்றும் செய்யாத அவன் ஆற்றலுக்குள் இருந்து வீழ்த்தப்படுகின்ற அதர்மங்கள் எல்லாம் தர்மங்களாக மாறி அவன் வைத்திருக்கின்ற ஆயுதத்தோடு கலக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நிகழ்ந்தேறி வருகின்றது சிவசபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய ஆயுதங்களிலிருந்து செல்கின்ற தர்ம நிலைகளால், அத்தர்ம நிலைகளால் தர்மங்கள் வரவழைக்கப்பட்டு அமர்ந்திருக்கின்ற தர்மங்களை நோக்கி அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வொற்றை சொல் உலகெங்கும் பரவ வேண்டும், களி என்ற நிலை மாற வேண்டும் என்ற நிலை கொண்ட அற்புதமான பயணத்திற்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய உயர்நிலை இகலோகத்தில் என்ன என் செய்யும், என் வினை என் செய்யும், இகலோகத்தில் என்ன குறை என்ன செய்ய முடியும், எங்கிருந்து பெற்றோம் இழப்பதற்கு, எங்கிருந்து யாம் கொண்டு வந்தோம் கொண்டு செல்வதற்கு, வந்தோம் இருந்தோம் வாழ்ந்தோம் என்ற நிலை கொண்டு செல்லாது அற்புதமாக இகலோகத்தில் வருகின்ற இடர் இன்னல் நிலைகளை எல்லாம் அவரவர்களுடைய கர்ம வினைகளால் தான் அனுபவிக்கின்றோம் என்கின்ற நிலையோடு பயணப்படுகின்ற பொழுது ஞானம் உள்ளூர அவன் சிந்தையிலிருந்து எட்டி பார்த்து அவனை தர்ம நிலைக்கு அவனை அழைத்துச் சென்று அவனோடு இணைந்தவர்களையும் தர்ம நிலைக்கு அழைத்துச் சென்று யுகம் மாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான படைகளோடு இணைந்து வருவார்கள் யாவரும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி சிவசபைக்கும் சிவசபை ஆசான் இல்லால் மழலையர்கள் இறை நூல் தாங்கும் சீடர்கள் இறை நூலை காட்சிகளாக அற்புதமான வடிவங்களாக உணர்வுகளாக தவநிலைக்குள் காண்கின்ற எம் சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. அகத்திய பெருமான் அற்புதமாக உரை நிகழ்த்தி, ஞான உரை நிகழ்த்தி, ஞான சபையின் அற்புதமான நிலை பற்றி, ஞானமடைவதற்குண்டான அற்புதமான வழிமுறைகளை பற்றி உயர்வாக உன்னதமாக உத்தமமாக உயர்நிலை எதுவென உரைத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் இது. உயர் சபையிலே, உயர் ஞான சபையிலே உயர் ஞான பயிர்கள் நடைபெறுகின்ற அற்புதமான தலம் அதிலே வந்த மாந்தர்கள் யாவரும் தங்களுக்குள் எழும் ஞான சம்பந்தமான வினாக்களை, உயர் ஞான வினாக்களை, ஆன்மீக சார்ந்த வினாக்களை முதல் முறை முதலிலே.